முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். எல்லோருக்கும் வணக்கம். சஷ்டி சஷ்டி அப்படின்னாவே முருகப்பெருமானுக்குரிய ஒரு அற்புதமான தினமுங்க. இந்த சஷ்டியில் நம்ம விரதம் இருப்பதனால நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், இந்த சஷ்டி ஏன் ரொம்ப உகந்தது அப்படின்னு நம்ம சொல்லப்படுறோம். இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலுமே இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை சஷ்டியானது வருதுங்க. இது சம்பா சஷ்டி அப்படின்னு கூட அழைக்கப்படுதுங்க. ஏன் அப்படின்னா கார்த்திகை மாத வளர்பிறை சஷ்டியில் சங்கசூரனை வதம் செஞ்சதாக சொல்லப்படுது. இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு விரத நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் விரதம் இருப்பதனால எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும். மேலுமே மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி திதியில் விரதம் இருப்பதை விட இந்த மாதத்தில் இருக்கும் பலன்கள் விரதம் இருந்து பலன்கள் பெறுவது ரொம்ப சிறப்புங்க. அந்த அற்புதம் வாய்ந்த சஷ்டி நாளில் நம்ம எப்படி விரதம் இருப்பது, இதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, இதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சோழி வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காக பக்தர்கள் கடைபிடிக்கப்படும் ஒரு முக்கியமான விரதங்க. சஷ்டி தமிழ் மாதங்களில் பரணி நட்சத்திரம் நிறைந்த சுக்லபட்சம் வளர்பிறை மற்றும் கிருஷ்ணபட்சத்தில் தேய்பிறை வரும் நாளாகுங்க. இந்த விரதம் பக்தர்களுக்கு ஆன்மீக சக்தியை வளர்க்கும் ஒரு பெரும் வாய்ப்பாக அமைகிறது. சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியின் நினைவாகவும் தீய சக்திகளை வெல்லும் சக்தியை பெறுவதற்காகவும் இந்த விரதமானது கடைபிடிக்கப்படும். மேலுமே இந்த விரதம் பார்த்திங்களா நம்ம வளர்ப்பிறை தேய்பிறை என இரு மாதத்தில் இரு சஷ்டி திதிகள் வருதுங்க. இதில் நம்ம எந்த திதியில் விரதம் இருந்தாலுமே நமக்கு முருகப்பெருமான் அருள் நிச்சயம் கிடைக்கும். முருகா அப்படின்னு சொன்னாலே நான் அனைத்து துன்பங்களுமே விலகி விலகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் தாங்க இந்த சஷ்டி நாட்கள் தாங்க. நம்ம இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சஷ்டி நாட்களை பற்றி பார்ப்போங்க. மேலுமே கடவுள்கள்லேயே அழகான ஆண் கடவுள் அப்படின்னு சொன்னாலே முருகன் தாங்க. எல்லோரோட நினைவிலுமே வருவார். முருகனுக்கு மாத சஷ்டி விரதம் கடைபிடிக்கும் முறை ரொம்ப ரொம்ப விசேஷங்க. மேலுமே இந்த விரதத்தை யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோமா, திருமண தடை இருக்கக்கூடிய ஆண்களோ இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய இந்த நவம்பர் மாதத்திலும் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி விஸ்வாவசு புதன்கிழமையானது இந்த சஷ்டி வளர்பிறை சஷ்டியானது வருதுங்க. இதில் விரதம் இருந்தாலே தீராத பிரச்சனை எல்லாமே தீரும். மேலுமே திருமணமாகாத நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களுக்கு எல்லாமே இந்த முருகன் வழிபாடு நீங்கள் செய்வது ரொம்ப நல்லது. மேலுமே சஷ்டியில் விரதம் இருந்தாலே அகப்பையில் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சஷ்டியில் விரதம் இருந்தாலே நிச்சயம் முருகன் போன்ற அழகான குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாள் தாங்க இந்த சஷ்டி விரத நாள். இந்த சஷ்டியில் விரதம் இருந்தாலே தீராத பிரச்சனை எல்லாமே நிச்சயமாக தீரும்.
சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய ஒரு விரதமாக இருந்தாங்க. இது பொதுவாகவே ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி விழாவின் போதும் மாதந்தோறுமே வரும் வளர்பிறை அல்லது தேய்பிறை சஷ்டி திதிகளிலுமே கடைபிடிக்கப்படுங்க. இந்த விரதத்தின் நோக்கம் பார்த்திங்கன்னா தீராத துன்பங்களை நீக்குவது, குழந்தை பேறு வேண்டுறவங்களுக்கு மற்றும் கடன் தொழில் பிரச்சனைகள் அனைத்துமே தீர இந்த சஷ்டி விரதமானது மேற்கொள்ளப்படுது. மேலுமே சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விரதங்க. முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான ஒரு விரதம், முருகப்பெருமானுக்குரிய ஒரு சிறப்பான விரதம் சஷ்டி விரதம். மேலுமே இந்த சஷ்டியில் நம்ம விரதம் இருந்தாலே தீராத பிரச்சனை எல்லாமே தீருங்க. மேலுமே பொதுவாகவே குழந்தை வரம் வேண்டுறவங்க சஷ்டி விரதம் இருப்பாங்க. மேலுமே எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே சஷ்டி விரதம் வழிபட்டாலே முருகப்பெருமான் அவங்களோட கஷ்டங்களை தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது பல பேருமே அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த விரதத்தை பார்த்திங்களா, முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான ஒரு விரதங்களில் இந்த விரதமும் ஒன்று. ஐப்பசி மாதத்தில் கந்த சஷ்டி நாளில் வரக்கூடிய விழாவின் போதே லட்சக்கணக்கானவங்க விரதம் இருந்து முருகனை வழிபடுவாங்க. ஆனால் கந்த சஷ்டி விரதம் மட்டும் இருந்தால் போதாதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய முருகனுக்குரிய விசேஷ தினங்களும் இந்த சஷ்டி விரதத்தை வழிபட்டாலே நிச்சயம் நம்மளோட பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். வளர்ப்பிறை திதியில் ஒன்று, தேய்பிறை திதியில் ஒன்று என மாதத்திற்கு இரண்டு முறை சஷ்டியானது வருவதென்கு. பொதுவாகவே குழந்தை வரம் வேண்டவங்களே சஷ்டி விரதம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அது சஷ்டி விரதம் வழிபட்டால் முருகப்பெருமான் அவங்களோட கஷ்டத்தை முழுமையாக தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது பல பேருமே அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாக கூட சொல்லப்படுது. மாதந்தோறுமே வரும் சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம், விரதம் இருக்கும் முறையும் இதையும் நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். மேலுமே கஷ்டத்தை தீர்க்கும் கடவுளாக இந்த முருகப்பெருமான் பார்த்திங்கன்னா இருப்பார். குழந்தை இல்லாதவங்க, வறுமையில் வாடுறவங்க, தொழிலில் வளர்ச்சி அடைய வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நோய்கள் குணமாக வேணும் அப்படிங்கிறவங்களும், திருமண தடை இருக்கிறவங்க, கல்வியில் மேன்மை பெற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மேலுமே எங்கே போனாலுமே யார் ஒருவராலுமே பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை இருக்கலாங்க. இன்னும் என்னவெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த குறை பிரச்சனைகள் எல்லாமே தீர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். பிரச்சனைகள் தேய வேணும் அப்படிங்கிறவங்க தேய்பிறை சஷ்டிலும், நல்ல ஒரு விஷயம் தூங்குறோம் அப்படின்னா அது வளர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வளர்பிறை சஷ்டியிலும் விரதம் இருக்கலாம். இப்போ நாளைக்கு வரக்கூடிய விரதம் பார்த்திங்களா வளர்பிறை சஷ்டி விரதங்க. ஆனால் எந்த காரணத்திற்காகவுமே சஷ்டி விரதம் இருந்தாலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை என எந்த திதியில் நீங்கள் வேண்டுமானாலும் சஷ்டி விரதம் இருக்கலாம். மு நிச்சயமாக முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே விரதம் இருக்கும் சரியான முறை, விரதம் இருக்கிறவங்க சரியாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்க. சஷ்டி விரதம் இருக்கிறவங்க காலையில் எழுந்த உடனே குளித்து விட்டு விளக்கேற்றி வீட்டில் இருக்கக்கூடிய முருகரோட திருவுருவப் படத்திற்கு செவ்வந்தி பூ அல்லது ஏதாவது ஒரு வெள்ளை நிற பூக்களை அணிவிக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தோமா நைவேத்தியமாக காய்ச்சிய பாலோட சர்க்கரை அல்லது தேன் கலந்து நீங்கள் வைக்கலாம். அதோடு இரண்டு வாழைப்பழங்கள் அல்லது என்ன பழம் உங்களுக்கு கிடைக்கிறதோ, அதாவது ஏதாவது ஒரு பழம், வெத்தலை பாக்கு வைத்து நீங்கள் மனமுருகி உங்களோட பிரார்த்தனையை முருகப்பெருமான்கிட்ட சொல்லிட்டு மனதார நீங்கள் வேண்டிக் கொண்டு நீங்கள் விரதத்தை துவங்க ஆரம்பிக்கலாம். அத் அடுத்ததாக பார்த்தோமா அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று வர வேணும். ஒரு வேளை சாப்பிடாமலோ அல்லது இரண்டு வேளையும் கூட நீங்கள் உங்களோட திறமை தான், சாப்பிடாம கூட நீங்கள் இருக்கலாம். மேலுமே பால் மற்றும் பழம் மட்டுமே நீங்கள் சாப்பிட்டு கொண்டு விரதம் இருக்கலாம். உடல்நிலையை பொறுத்து எந்த நிலை நிலையில் வேணாலும் நீங்கள் வேண்டுதானாலும் நீங்கள் விரதத்தை இருக்கலாம். மேலுமே மாலையில் வீட்டில் சட்கோண கோலம் அமைத்து அதில் ஆறு அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. மேலுமே ஆறும் நெய் தீபமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. அல்லது ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்றுறது இன்னும் சிறப்புமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே நைவேத்தியமாக நீங்கள் காய்ச்சிய பால் பழம் வைத்து வழிபட வேணும். பூஜைகளை முடித்ததுக்கப்புறம் நைவேத்தியமாக வைத்திருக்கக்கூடிய அந்த பாலை குடித்து நீங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாங்க. மேலுமே நீங்கள் குழந்தை பேறு வேண்டி விரதம் இருக்கிறவங்க அதற்குரிய திருப்புகழ் பாடலை காலை மாலை என இரு வேளைகளுமே பாராயணம் செய்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே மற்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்க அவங்களுக்குரிய பிரச்சனைகளுக்கு ஏற்ற பாடலை நீங்கள் பாராயணம் செய்யலாம். அல்லது பொதுவாக கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்கிறது நல்லது. மேலுமே கந்த சஷ்டி யார் வேணுமானாலும் பாராயணம் செய்யலாங்க. அதே மாதிரி எத்தனை மாதத்திற்கு விரதத்தை நம்ம இருக்கணும் அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். எந்த காரணத்திற்காக நீங்கள் விரதம் இருக்கிறீங்களோ அந்த காரியம் நிறைவேறுக்கும் வரைக்குமே நீங்கள் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை இரண்டு சஷ்டிகள்லையுமே நீங்கள் விரதம் இருக்கலாம். மேலுமே குழந்தை வரம் வேண்டுறவங்க குழந்தை வரம் பிறக்கும் வரைக்குமே நீங்கள் இந்த விரதத்தை தொடர்ந்து இருக்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு முருகன் அருள் கிடைக்கும். மேலுமே அதே மாதிரி இந்த சஷ்டி விரதத்தோட முக்கியத்துவம், பக்தர்கள் இந்த நாளில் விரதம் இருந்து முருகனை மனதார நினைத்து வழிபடுவாங்க. இந்த விரதம் கடைபிடிப்பது ம அப்படிங்கிறது உடல் மற்றும் மனதை சுத்தப்படுத்துங்க. இந்த விரதத்தை கடைபிடிப்பதனால குடும்பத்தில் அமைதியான ஒரு சூழலானது எப்போதுமே இருக்கும். மேலுமே நம்மளுடைய உடலும் சரிங்க, மனமும் சரிங்க, புத்துணர்ச்சியாக சிறப்பாக இருக்கும். மேலுமே வழிபாட்டோட பலனாக கஷ்டங்கள்லிருந்து விடுபடவும் அப்படிங்கிறது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு நம்பிக்கை. திருச்செந்தூரில் கந்த சஷ்டி திருவிழா மிகச்சிறப்பாக கொண்டாடப்படுங்க. மேலுமே சூரபத்மனை முருகன் அழித்ததை போல் தீய சக்திகளை வெல்ல இந்த விரதமானது உகந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சஷ்டி விரத நாட்கள் முருகன் பக்தர்களுக்கு ஆன்மீக சக்தியை வழங்கும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகிறது. இந்த புனித நாட்களில் விரதம் இருந்து முருகரோட அருளை பெறுங்க. மேலுமே இந்த சஷ்டியில் விரதம் இருந்தாலே முருகன் அருள் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த சஷ்டி விரதம் இருக்க காலையில் நாலு முப்பது மணிக்கு எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி முருகரோட படத்திற்கு மாலை அணிவித்து கந்த சஷ்டி கவசம் படிக்க வேணுங்க.
மேலுமே ஆறு நாட்களுமே உபவாசமாக இருப்பது ரொம்ப நல்லது. இது முடியாதவங்க காலை பட்டினியாக இருந்து மதியம் தயிர் சாதம் மற்றும் இரவுல பழங்கள் அல்லது எளிமையான உணவு உட்கொள்ளலாம். ஒருவர் தன்னோட உடல்நிலைக்கு ஏற்ப விரதத்தை நீங்கள் அனுஷ்டிக்கலாம். மேலுமே இது பார்த்திங்களா ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். ஆனால் இந்த மா மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை அண்டு வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருக்கிறவங்க ஒரு நாள் மட்டும் நீங்கள் சாப்பிடாம இருந்து நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த முருகப்பெருமான் அருள் நிச்சயமாக கிடைக்குங்க. நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சோழி வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோக்கும் கீழே ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் சஷ்டியில் விரதம் இருப்பவங்களா உங்களுடைய கருத்தை மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலுமே இது போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.